வணக்கம், காலை வணக்கம். நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி வந்து கேஸில் வந்து இது ஸ்டவ்வில் வந்து சோளக்கருது சுட போகிறேன். நேற்று நாலு ஸ்வீட் கார்ன் வாங்கினேன். அது இந்த மாதிரி வச்சுட்டு எனக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் சுட்டு சாப்பிட்ணுன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் சுட போகிறேன் பாட்டி. இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கம்பி இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. கம்பி இருந்தால் எடுத்து வச்சு இந்த மாதிரி ஸ்டவ்வில் வச்சுட்டு சுட்டிங்கன்னா நல்லாவே சுடலாம். சீக்கிரம் வெந்துடும். இந்த தோல் இருக்கு இல்லையா, ஒன்று ஒரு இது விட்டுறணும், எல்லாத்தையும் எடுக்கக்கூடாது. ஒன்றை விட்டு எடுங்க. அதை நல்லா அது வெந்து அது கருகி வரும்போது அது நல்லா அந்த வாசனை நல்லாயிருக்கும், அந்த சோளக்கருதோட வாசனை. பாருங்கள், கொஞ்சம் வெண்ணெய் இருக்கிறேன், அது கூட கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலக்கிடலாம். இப்போ தடவை வேண்டாம், கொஞ்சம் நேரம் பொறுத்து தடவை. இப்போ தடவுனீங்கன்னா என்ன ஆகும்னா வடிஞ்சு அதில் கொட்டிடும் ஸ்டவ்வில். இந்த மாதிரி காம்பை உடைக்காமல் வச்சுருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பிடிச்சி சுற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும், கை சூடாமல் இருக்கும். அதான் எல்லா பக்கமும் வேக வைக்கலாம். காம்பை உடச்சிடாதீங்க, எடுத்த உடனே காம்பை உடச்சிடக்கூடாது. அங்கங்கே உருண்டு உருண்டு தான் போகும். பக்கத்துலேயே நின்று பக்குவமாக அதை சுட்டு எடுக்கலாம். பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் தடவிக்கலாம். மிளகாப்பொடி கொஞ்சமாக போட்டுக்கோங்க. மிளகாப்பொடி தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். காரம் பிடிக்கும்னா மிளகாப்பொடி போட்டுக்கோங்க. இப்போ அதுக்கு மேலே உப்பும் வெண்ணெயும் தடவிடலாம்.
பார்த்தீங்களா? அதனால் இப்போ சொட்டு சொட்டாக வடியும் பார்த்தீங்களா வெண்ணெய் உருகுனாக்கா. அதனால தான் நல்லா வெந்த அப்புறம் நம்ம சாப்பிடும்போது இதை எடுத்து வச்சுக்கிறணும், தடவி வச்சுக்கிறணும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு சோளக்கருது. இந்த மாதிரி உப்பு, வெண்ணெய், காரம், எலுமிச்சம்பழம் எல்லாம் போட்டு தடவி வைக்கிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் நம்ம தெருவுலையெல்லாம் வரும் ஸ்வீட் கார்ன், சாதா கார்ன்லாம் வரும். இந்த மாதிரி வாங்கி சுட்டு சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள், பாட்டி சுட்டுட்டேன், சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பீச்சுக்கெல்லாம் போனோம்னா எப்படி சுட்டு விற்கிறாங்க, வாங்கி சாப்பிடுவோம் நல்லா. அதை விட நல்லாவே டேஸ்ட் இருக்குது. எலுமிச்சம்பழம் போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன், வெண்ணெய், காரம் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வீட்டுக்கு வாங்கி சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப உடம்புக்கும் ஹெல்த்தியானது கூட.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி சுட்டு சாப்பிடுங்க. ஓகேவா? அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.